வியாழக்கிழமைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். அதாவது கார்த்தியை வந்து தோண்டி எடுத்துடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம ஜானகி வந்து கதறிக்கிட்டு உண்மையை சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து அந்த இடத்துல வந்து மறுநாள் அந்த கார்த்தியை வந்து புதைச்சாங்கல்ல, அந்த இடத்துல வந்து சாமியெல்லாம் கூப்பிட்டு வச்சு பூஜை பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து நம்ம ரகுராம் ஃபேமிலி எல்லாருமே வந்திருக்காங்க. மாயா ஜானகியும் வந்திருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப பதறி போயிருக்காங்க. என்ன என்ன மாயா, இந்த காட்டுக்குள்ளே வந்து பூஜை பண்ணுறாங்க, எந்த இடத்துல தோண்ட போகிறாங்கன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பெரியம்மா நீங்கள் பயப்படாதீங்க, எப்படியும் வந்து ஏதாவது ஒரு இடத்த குறிப்பிட்ட இடத்துல தான் தோண்டுவாங்க. தொட்டி வந்து பெருசாலாம் தோண்ட மாட்டாங்க, ஒரு குறிப்பிட்ட அளவு தான் தோண்டுவாங்க. கரெக்டாக அந்த அளவு வந்து நம்ம கார்த்தி புதைச்ச இடத்த விட தள்ளி தான் இருக்கும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. பூஜையெல்லாம் முடிச்சிடுறாங்க. முடிச்சுட்டு அந்த இடத்துல வந்து ஆஃபீஸர்லாம் சொல்கிறாங்க, சரி இன்றைக்கே இன்னும் நேரம் இருக்குல்ல, இன்றைக்கே வந்து வேலையை ஆரம்பிச்சிருவோம், சீக்கிரமாக முடிக்கிறதான் நமக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்னா என்னப்பா, ஜேசிபியை கூப்பிட்டு வந்து தோண்ட வேண்டிய இடத்துல தோண்டிருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு ஜேசிபி கால் பண்ணி வர சொல்லிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா மாயை ஜானகி எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எந்த இடத்துலலாம் தோண்ட போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜேசிபி வந்தவொடனே கரெக்டாக வந்து கார்த்தியை புதைச்சிருப்பாங்கல்ல அந்த இடத்துக்கிட்ட வந்து ஜேசிபி நிற்கிது. அப்படியே அந்த இடத்துல தோண்டுப்பா, இந்த இடம் தான் சரியாக வரும், அளந்து பார்த்தா இதான் நம்ம கரெக்டாக வரும் தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல அளந்து பார்த்தவங்க வந்து சொல்கிறாங்க. என்னம்மாயா இந்த இடத்துல தோண்ட சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, கொஞ்சம் அமைதியாக இருங்க பெரியம்மா, நம்ம பார்ப்போம், அமைதியாக இருங்க, நீங்கள் எதுவும் வாயை கொடுக்காதீங்க, நம்ம அமைதியாக இருந்தாலே வந்து நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை மாயா, எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, கார்த்தி உடல் வேறு உள்ளே தான் இருக்குது, வெளியில் வந்துருமோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம், வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தோண்டுப்பான்னு சொல்கிறாங்க. அவர் ஒரு 2-3 பக்கெட் தோண்டுறாரு. தோண்டி முடித்தோடனே நிப்பாட்டுறாரு. என்னப்பா தம்பி தோண்டாமல் நிப்பாட்டிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஜேசிபிக்காரங்களை பார்த்து கேட்காங்க. அவர் வந்து சொல்கிறாரு, ஐயா உள்ளே ஏதோ ஒரு பொருள் தட்டுப்படுது, ஏதோ ஒன்று இருக்கிற மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கனக்குள்ளே எதுவுமே இருக்க வாய்ப்பு இல்லையப்பா, இன்னொரு பக்கெட்டு தோண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தோண்டுனா உள்ளே இருந்து ஒரு மாதிரி துர்நாற்றம் வர ஆரம்பிச்சிருது. எல்லாருமே மூக்கு பொத்த ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடா இது உள்ளே இருக்குது இப்படி வீசுதே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. திருப்பி ஒரு தடவை தோன்றுறாங்க. பார்த்தா கார்த்தி வந்து வெளியில் வந்துடுறாரு. ஃபேஸ் பாதி வந்துடுது. என்னங்க உள்ளே ஒரு பாடி கிடக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல லிங்கம் வந்து சொல்கிறாங்க. பக்கத்தில் போய் பார்த்தா அதான் கார்த்தி. எல்லாத்துக்குமே பயங்கரமான ஷாக் ஆயிடுது. ஏ யாரா இது, அந்த பையனை தூக்குங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தூக்கி வெளியில் வச்சு பார்க்காங்க. கார்த்தியை பார்த்த உடனேயும் அவன் புவனேஸ்வரிக்கு அழுக தாங்க முடியல, அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. டேய் கார்த்தி, உன்னை யாரா இப்படி பண்ணது, உன்னை இந்த கோலத்தில் யாரா பார்ப்பேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. பக்கத்தில் பார்த்தா டக்குன்னு ரகுராம் இருக்காங்க. டேய் எல்லாம் ஒன்னால தான்டா அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் பக்கம் திரும்பிடுறாங்க. ரகுராம் சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏய் ரகுராம், ஒன்றும் பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு என் குடும்பத்தை வந்து இந்த நிலைமை கொண்டு வந்து நிறுத்திட்டியே, நீ எல்லாம் நல்லாவா இருக்க, நாசமாக போவ அப்படி இப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க சட்டையை பிடிச்சி கேட்ட உடனேயும் பார்த்தா எங்கிட்ட ஜானகிக்கு வந்து கோவம் வந்துடுது. ஐயோ நிறுத்துங்க, அவர் எதுவும் கேட்காதீங்க, அவர் எதுவும் கேட்காதீங்க, அவர் எதுவும் பண்ணலை, அவர் எதுவும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து உண்மையை சொல்ல வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.